அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, சொந்த மண்ணிலே வந்து அரசியல் பேச முடியாது. எல்லா இடத்துலயும் அரசியல் பேசுறது நம்முடைய ஊர். நீங்கள் அனைவரும் பார்த்து வளர்ந்த ஒரு மனிதன் நான், உங்கள் கண் முன்னால் வளர்ந்த ஒரு மனிதன் நான். இந்த மண்ணிலே நம்முடைய விவசாய பெருமக்கள் எல்லாம் பார்த்து நிச்சயமாக ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று அதன் பிறகு காவல்துறை பணிக்கு சென்று அதன் பிறகு இப்ப அரசியலை கால் பதித்து உங்களுக்கு சேவை செய்வதற்கு ஒரு பெரிய பாக்கியமாக நான் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை நான் கருதுகின்றேன். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அதுவும் குறிப்பாக நம்முடைய அரவக்குறிச்சி சட்டப்பேரவை தொகுதிக்கு இதற்கு முன்பே முன்பே நாம் En Mann En Makkal யாத்திரையிலே வந்திருக்க வேண்டும். சில காரணங்களுக்காக தள்ளி போனதுங்க. கடைசியில இந்த நேரத்தில் இதை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யும் பொழுது நாம் எல்லோருக்கும் பெரிய ஆச்சரியம். நூறாவது நாளாக கடைசியாக அது அரவக்குறிச்சிக்கே வந்து அமைஞ்சிருக்கு பாரு. En Mann En Makkal யாத்திரை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பிச்ச இந்த யாத்திரை கிட்டத்தட்ட ஐந்து மாத காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. தென் தமிழகம் முழுவதும் கடந்துங்க. மத்திய மண்டலம், கொங்கு மண்டலம், நடுப்பகுதி, நடுநாடு என்று சொல்வார்கள், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி அந்த பகுதியில் அதெல்லாம் முடிச்சுங்க. சென்னை பகுதியெல்லாம் முடித்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதியாக நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு ஆறு நாட்கள்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் கூட தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சியினுடைய யாத்திரை ஒரு ஒரு தொகுதிக்கு சென்று இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் சென்ற முதல் யாத்திரை இந்த En Mann En Makkal யாத்திரை. இந்திய அரசியல்ல கூட யாருமே எல்லா தொகுதிக்கு போனது இல்லைங்க. பட்டி தொட்டி எல்லாம் இந்த யாத்திரையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். நகரத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். விவசாய பெருமக்களுடைய கடின உழைப்பை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சாமானிய மக்களுடைய நேர்மையை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாவற்றையும் தாண்டி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதியை தாண்டும் பொழுது நம்மால் உறுதியாக சொல்ல முடியும், தமிழக மக்கள் அரசியலில் ஒரு நேர்மை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உறுதியாக இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது தொகுதியிலே நம்மால் சொல்ல முடியும். சகோதர சகோதரி, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த யாத்திரையின் மீது இருக்கிறது. இது ஆரம்பித்த பொழுது ஒரு கட்சியினுடைய யாத்திரையாக, Annamalai என்கின்ற தனி மனிதனுடைய யாத்திரையாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளை தாண்டி நாம் இருக்கும் பொழுது இந்த யாத்திரை மக்கள் இயக்கமாக ஒரு ஒரு மனிதனும் கூட தன்னுடைய கனவை இந்த யாத்திரையின் மூலமாக பூர்த்தி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில இந்த யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகள், பெரியோர்கள், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், வயதானவர்கள் எல்லோரும் நேரம் கொடுத்து தமிழகம் முழுவதும் இந்த யாத்திரைக்கு வர்றாங்க. நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க, என்ன பேச போறாங்க?
தற்காலிக அரசியல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சி காலத்தை உங்கள் முன்னால் தோலுரித்து ஒரு பக்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னொரு பக்கம் ஐயா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பத்தாண்டு கால சாதனையை ஒரு பக்கம் வைக்கிறோம். உங்களிடம் இரண்டையும் வைத்துவிட்டு அன்பான வேண்டுகோள் ஒன்றை வைக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமர்வதற்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் அவருக்கு தேவை என்கின்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். ஐயா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஐயா, எட்டரை கோடி மக்களுக்கும் தெரியும், அரவக்குறிச்சி மக்களுக்கும் தெரியும், பட்டி தொட்டி கிராமம் நகரத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும், மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பது நமக்கு தெரியும் ஐயா. ஆனா மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்று சொல்வதை விட நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி வர வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. அவர் நானூறு எம்பிக்களை தாண்டி வர வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து நம்முடைய முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் கூட பாரதிய ஜனதா கட்சி, தாமரை சின்னம், தேசிய ஜனநாயக கூட்டணி, இதிலிருந்து முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் வர வேண்டும். ஐயா, அரசியல் என்னவெல்லாம் தப்பா இருக்கும் அதெல்லாம் நம்ம அரவக்குறிச்சி தொகுதியில் இருந்தாங்க ஐயா ஆரம்பிச்சது. இந்த தொகுதியிலிருந்து தான் அரசியல் என்னெல்லாம் தப்பு பண்ண முடியுமோ இங்கிருந்து ஆரம்பித்தது. ஒரு பக்கம் ஐயா கந்தசாமி அவர்களை போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே அரசியல்ல நேர்மையாக வாழ்ந்த மனிதர்கள் ஒரு பக்கம், வடிவேலையா மேடையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவரை போன்ற ஒரு பக்கம், சேலஞ்சர் துரையா மேடையின் மீது நின்று கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை போன்றவர்கள் ஒரு பக்கம், மேடையின் மீது நம்முடைய காங்கேயம் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வி முருகேசன் அக்கா நின்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களை போன்றவர்கள் ஒரு பக்கம், அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் ஒரு கல்லூரி மாணவனாக பக்கம் நின்றிருக்கார் பாருங்க, இருபத்தி ஆறு வயதிலே சட்டமன்ற உறுப்பினர், இருபத்தி ஆறு வயதுல வெட்டரி டாக்டர். எம்ஜிஆர் அவர்கள் அழைத்து நிச்சயமாக அரசியல் களத்திலே வர வேண்டும் என்று இருபத்தி ஆறு வயதிலே சட்டமன்ற உறுப்பினராக்கி அதன் பிறகு இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறாங்கன்னா எல்லாரும் வயதானவர்கள், பெரியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், அரசியல் நல்ல காலமாக இருந்த பொழுது பார்த்தவர்கள், அரசியலே நேர்மையை உணர்ந்தவர்கள். ஆனா எல்லோரும் இன்னைக்கு பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், மோடியின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே ஒரு தெளிந்த நீரோடையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயணம் இருக்கிறது. ஒரு நேர்மையின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது. நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை வைத்து மட்டும்தான் நம்முடைய சிந்தனை இருக்கு. இன்னைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு என்ன சொல்லணும் அதை பத்தி எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி யோசிச்சது கிடையாது. இன்னும் பத்தாண்டுகள் கழித்து நாடு எப்படி இருக்க வேண்டும், அதற்கான திட்டங்கள் இன்னைக்கு வருங்க. இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து எப்படி தொழில் வளம் இருக்க வேண்டும், அதற்கான திட்டங்கள் இன்னைக்கு வரும். அப்படிப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாராளுமன்றத்துல வெறும் இரண்டு எம்பிக்கள் இருந்த கட்சி இன்னைக்கு உலகத்தில் உள்ள ஜனநாயக நாட்டில் எல்லாம் மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு.
முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு இரண்டாவது முறையாக தனிப்பெருமையான் பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருக்கின்றோம். அனைவருக்கும் தெரியுங்க ஐயா, நானூறை தாண்டி மோடி அவர்கள் வருவது உறுதி, கட்டாயம், காலத்தினுடைய கட்டாயம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல இந்த யாத்திரை நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கிறது. அரசியலே நேர்மையை கொண்டு வர முடியுமா? அரசியலே அந்த காலத்து நாணயத்தை பார்க்க முடியுமா? அரசியல நல்ல மனிதர்கள் சேவை செய்வதற்காக வருவார்களா? அதையெல்லாம் இந்த யாத்திரை பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியை நாம் முடிக்கும் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இந்த யாத்திரையினுடைய கடைசி தொகுதிக்கு வருகின்றார். அந்த மனிதருக்கு எவ்வளவு வேலை இருந்த பொழுதும் கூட, நான் இடையிலே இரண்டு முறை பிரதமர் அவர்களை அழைத்த பொழுதும் கூட பிரதமர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன ஆச்சுனாலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியை முடிக்க வேண்டும் என்று சொன்னார். அது மழை வந்தாலும் சரி, புயல் இருந்தாலும் சரி, உன்னுடைய உடம்புக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி நீ முடிக்கும் பொழுது அந்த நேரத்தில் நீ என்னை அழைத்தால் எந்த பணி இருந்தாலும் கூட விட்டு விட்டு அந்த நேரத்தில் வந்து நிற்பேன் என்று உலகம் போற்றக்கூடிய உத்தம தலைவர் அவர்கள் வாக்கு கொடுத்தார். சொன்ன மாதிரி ஐயா, இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதி கடைசி தொகுதிக்கு வந்து நிற்கப் போகின்றார். எவ்வளவு பெரிய மனிதர்! அவருடைய நேரம் எங்கேயெல்லாம் தேவைப்படுகிறது. தேர்தலுக்கு முன்பு பாரத பிரதமர் எல்லா மாநிலத்துக்கு கூப்பிடுவாங்க. ஆனால் நம்முடைய யாத்திரையை மதித்து இங்கே வர வேண்டும் என்று நினைக்கின்றார் என்றால் பிரதமர் நினைக்கிறாருங்க, தமிழகத்திலே அரசியல் களம் மாற வேண்டும் என்பது பிரதமருடைய எதிர்பார்ப்பு. இந்த அரசியலிருந்து தமிழகம் வெளியே வர வேண்டும். ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, தனி மனிதனை போற்றி போற்றி கடவுளாக உயர்த்தி சாமானிய மக்கள் எல்லாம் அரசியலிருந்து ஒதுக்கி ஒரே குடும்பத்தில் தொடர்ந்து, ஏன் கரூரை சார்ந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவரை பார், இருநூத்தி எண்பது நாட்களை தாண்டி இருநூத்தி எண்பது நாட்களை தாண்டி ஒரு மனிதர் இன்னைக்கு சிறைச்சாலையில் இருக்கார். இருநூத்தி எண்பது நாட்களை தாண்டி இருநூத்தி அறுபது நாட்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் போய் கொண்டிருந்தது. பத்து நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் மூலமா நாச்சி பெயில் கிடைக்குமா? அவருடைய தம்பி இருநூத்தி எண்பது நாட்களாக அப்ஸ்காண்டிங். ஒரு சாதாரண பிக் பாக்கெட் நம்முடைய காவல்துறை இருபத்தி நாலு மணி நேரத்துல பிடிச்சு வந்துருவாங்க. ஆனா இருநூத்தி எண்பது நாட்களாக ஒரு அமைச்சருடைய தம்பியை காவல்துறை பிடிக்கவில்லை என்றால் இது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு தலைகுனிவா, இல்லது ஊழல்வாதிகளுக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறதா, அரசாங்கம் ஒத்துழைக்கிறதா நான் சொல்ல விரும்பலை. எல்லா மாத்திரம் ஐயா, எல்லா மாத்திரம் நல்லவர்கள் எல்லாம் ஒரு காலம் கிராமத்தின் பக்கம் வந்தாங்க. என்னை குறிப்பாக நம்முடைய அரவக்குறிச்சி தொகுதியை பாருங்க, இருநூத்தி இருபத்தி நான்கு தொகுதிகளை கடந்து என்னுடைய சொந்த தொகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டில் உண்மையாலுமே இன்னைக்கு கஷ்டத்துல ஒரு தொகுதி இருக்குன்னா அரவக்குறிச்சி தொகுதிங்க ஐயா. தண்ணி இல்லை, விவசாயம் செய்ய முடியாது.
வாக்காளர்கள் குறைந்து கொண்டே வருகின்றார்கள். இரண்டு லட்சத்தி அஞ்சாயிரம், அடுத்த தேர்தல் நடக்கும் போது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம். ஊர்ல பெரியவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இளையவர்கள் எல்லோரும் ஊரை தாண்டி வெளியே ஒரு வேலை வாய்ப்புக்காக செல்கின்றார்கள். நீங்க நாகாலாந்துக்கு போங்க, அரவக்குறிச்சிக்காரன் என்று பெருமையாக நம்முடைய சகோதரர்கள் சொல்லுவாங்க. அசாமுக்கு போங்க இருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்திருக்கின்றேன், சண்டிகர்ல பார்த்திருக்கிறேன். உள்ளூர்ல வேலை வாய்ப்பு இல்லை, விவசாயம் முடியல. எல்லா ஊருக்கும் அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்க யோசிச்சு யோசிச்சு அவங்க ஊருக்கு பைப்பு போட்டு தண்ணியை கொண்டு வந்த பொழுது அரவக்குறிச்சியுடைய அரசியல்வாதிகள் மட்டும் ஒரு முறை இங்க நிக்கலாம், ஒரு முறை கரூர்ல நிக்கலாம், ஒரு முறை இங்க நிக்கலாம், ஒரு முறை அங்க நிக்கலாம்னு மாத்தி மாத்தி நின்று இந்த தொகுதி இன்றைக்கு ஒரு அனாதை தொகுதியாக நின்று கொண்டிருக்கிறது. எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் தமிழகத்தில் இருநூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதியை நீங்க அடிப்படையில் எடுத்து பார்த்தா தொழிற்சாலைகள் கிடையாது, தண்ணீர் கிடையாது, நீர் மேலாண்மை கிடையாது. மூன்று நதிகள் பக்கத்துல ஓடுனா கூட ஐயா வானம் பார்த்த பூமியாக விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் மாத்தணுங்க ஐயா.